ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாக எங்கள் வீட்டில் எனக்கு ஒரு விஷயம் பண்ணணும்னு தோணிக்கிட்டே இருக்குது. அது எப்போ பண்ணுறது எப்போ பண்ணுறதுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அது ஏன் இப்போவே பண்ணக்கூடாதுன்னு தோணுச்சு. அது என்ன விஷயன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா த்ரீ பாய்ஸ், அதாவது என் வீடியோ பார்க்குறவங்களுக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கும் தெரிஞ்சிருக்கும், அதாவது என் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும். என்னென்னா நம்ம வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை இல்லையே அப்படின்னு சொல்லி நான் ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்கேன். எதுக்கு அப்படின்ற விஷயம் என்னென்னா, சின்ன சின்ன வேலையை கூட நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஷேர் பண்ணலாம். நம்ம பொண்ணாக இருந்தால் சொல்லி தரலாம், இப்படி நம்ம பொண்ணு நமக்கு ஹெல்ப் பண்ணும், என்ன சொல்கிறது, அதில் ஒரு அன்பு இருக்கும். ஆனால் இந்த ஆம்பளை பசங்க பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வேலை கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், போமா முடியாதுமா, பண்ண மாட்டேம்மா, போமா, அவனை பாருமா, அவனை பண்ண சொல்லுமா, இவனை பண்ண சொல்லுமா, இப்படியே சொல்லியே ஓபி அடிச்சிட்டானுங்க. இந்த அதாவது ரொம்ப வருஷமாக ஓபி அடிச்சிட்டு இருக்கானுங்கன்னா பார்த்துக்கங்களேன். ஏன்னா எல்லா வேலையுமே நானும் நானும் நம்ம வீட்டில் ஒரு அக்கா இருப்பாங்க, அவங்க பார்ப்பாங்க. ஸோ ஷேர் பண்ணி பண்ணுற அளவுக்கு நம்ம வீட்டில் யாருமே இல்லையேன்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே வருத்தப்பட்டிருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா பொம்பளை பிள்ளை இல்லையே அப்படின்றது தான். ஏன் இவனுங்களை நம்ம வேலை வாங்கக்கூடாது, வாங்க வச்சு செய்யலாம். ஏன் எப்போ தான் கற்றுக் கொடுக்க போகிறது? அப்புறம் வந்து நான் வந்து என் வீட்டில் வந்து கேட்டுட்டு இருக்கேன், ச்சே உங்கள் அம்மா என்ன தான் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களோ உன்னை அப்படின்ட்டு. அதே வார்த்தையை என் மருமக என்னை பார்த்து கேட்டுறக்கூடாதுல்ல, அதுக்கு தாங்க இப்போத்துலேருந்தே வேலையை ஸ்டார்ட் பண்ணி சொல்லி கொடுத்துட வேண்டியதா. இல்லைன்னா அப்புறம் யார் திட்டு வாங்குறது, யார் கையிலன்றீங்களா? மருமக கிட்ட தான்.
நாளைக்கு கார்த்திகை இல்லையா, அதாவது வியாழக்கிழமை அதுவுமா எல்லா வேலையும் செஞ்சு முடித்தா தான் நமக்கு வந்து என்ன சொல்கிறது, அந்த டே வந்து வெள்ளிக்கிழமை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கும். அதுவும் சீக்கிரமாக வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். சாமி வேலையை கொஞ்சம் முன்னாடியே செஞ்சு வச்சுட்டா மறுநாள் சாமி கும்பிடும் போது நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இவனை வேலை வாங்குறது சரி, நான் மண் நான் மஞ்சள் வச்சு தரேன்டா, நீ குங்குமம் வச்சு தரியா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், அம்மா அதெல்லாம் தெரியாதம்மா, எனக்கு தெரியாத விஷயத்தில் நீங்கள் ஏம்மா என்னை இழுத்து விட்றீங்க அப்படின்னா. நான் சொன்னேன், ப்ளீஸ்ப்பா, அம்மாவுக்கு ரொம்ப கை வலிக்குதுப்பா, அம்மாவால் முடியலப்பா, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுப்பா அப்படின்னு. இவன் எப்படின்னா சென்டிமெண்ட்டாக பேசினா மட்டும்தான் மடங்குவான். ரொம்ப ஏ இதை பண்ணுறா அதை செய்கிறான்னா கண்டிப்பாக செய்ய மாட்டான். இதில் வேற பெரியவன் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு வேலை செய்ய மாட்டான், சோப்பு சொல்லுவாங்கள்ல அந்த கேட்டகரி இவன். என் சின்னவன் அப்படியே ஆப்போசிட்டு, வேலை செய்ய சொன்னால் செய்வான். இவன் கூட எப்போ சேர்ந்தானோ அதுலேருந்து சேர்றதே இல்லைங்க. நான் கூட எதிர்பார்க்கலங்க என் பிள்ளை இவ்வளோ அழகாக வைக்கும்ன்ட்டு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கோவப்படுத்தினான் தான், இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். பட் உண்மையாகவே சொல்கிறேன், நான் மஞ்சள் மட்டும் தான் வச்சு கொடுத்தேன், குங்குமம் அழகாக வச்சான். ஸோ நம்ம தான் வேலை கற்றுக் கொடுக்கணும் போல் இந்த குழந்தைக்கு, நம்ம அதுவாலாம் கற்றுக்காது போல். ஸோ ஆம்பளை பிள்ளையாக இருக்கட்டும் இல்லை பொம்பளை பிள்ளையாக இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும், நம்ம கற்றுக் கொடுத்தாதான் அந்த குழந்தை கற்றுக்குன்றதே நான் இன்றைக்கி கற்றுக்கிட்டேங்க இங்கேருந்து. ஏன்னா நான் ஒரு வேலையும் வாங்க மாட்டேன். டே கடைக்கு போக சொன்னால் போக மாட்டான், தோ போகிறமா தோ போகிறமா, அவன்கிட்ட பத்து வாட்டி சொல்கிறதுக்குள்ளே நம்மளே முடிச்சிடலான்ற மாதிரி தாங்க இருக்கும். எனக்கு ரொம்பவே ஹாப்பிங்க.
எப்படியோ ஒரு வழியாக வேலையை முடிச்சாச்சு. நான் எதிர்பார்க்கல அவன் இப்படி கற்றுக் கொடுத்தா கற்றுப்பான்ட்டு. ஆனால் உண்மையாங்க சொல்கிறேன், வியாழக்கிழமை வந்தால் யாராச்சும் நமக்கு ஹெல்ப் பண்ண வரமாட்டாங்களான்ற எண்ணங்கள் எனக்குள்ளே இருக்குது. சே ஒரு கேர்ள் இருந்திருக்கலாம் அப்படின்னு நான் நிறைய நாள் நினச்சிருக்கேன். பட்டு இன்னைக்கு நான் வந்து ரியலைஸ் பண்ணேன், கேர்ள் பேபியாக இருக்கட்டும் இல்லை பாய் பேபியாக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் நம்ம கற்றுக் கொடுக்கறது நம்ம வளர்க்குறது தான் அப்படின்றதையே ஒரு சின்னதாக இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாலாம் செய்யலை குழந்த. பட் ஆனால் என்ன சொல்கிறது, கற்றுக் கொடுத்தா இனிமேல் கற்றுப்பான் போல். ஸோ நம்ம தாங்க வேலை செய்ய வைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவனா செய்யட்டும் அவனா பண்ண. நம்ம வீட்டிலலாம் எப்படின்னா ஆம்பளை பிள்ளைய வேலையே வாங்க மாட்டாங்க, பொம்பளை பிள்ளைய மட்டும்தான் வேலை வாங்குவாங்க. எங்கள் வீட்டில் அப்படி வச்சுக்கலாம். அதனால நான் அப்படியே நான் ஸ்டாப் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். பட் பரவாயில்ல, என் பிள்ளைக்கும் ஏதோ ஒரு ஒரு சில வேலையை கற்றுக் கொடுத்தாதான் என் மருமக என்ன பாராட்டுவாரா இல்லையா, அவகிட்ட அவார்டு வாங்கணும்னா நம்ம வந்து இதெல்லாம் பண்ணணும்ல. சரி வாங்க, இவ்வளோ நேரம் விளையாட்டாக பேசிட்டேன். ஏன்னா குழந்தைக்கு எந்த விஷயத்தை கற்றுக் கொடுக்கணும் கற்றுக் கொடுக்கக்கூடாதுன்றது ஒரு சிலது இருக்குது. ஸோ அவனாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுவான்னு நினைக்கிறேன். இனிமே பண்ணவும் வைக்கணும். ஏன்னா நம்மளால முடியாதுல்ல, நமக்கு ஹெல்ப்புக்கு ஆள் வேணும்ல. எப்படியும் மருமக வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பிள்ளைய வேலை வாங்கி நம்மளே வேலையை பார்த்துக்கலாம். ஓகேங்க, ஜோக்ஸ் அப்பார்ட், இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. Thanks for வாட்சிங். எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்க, ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இனிமேல் நல்ல நல்ல வீடியோஸும் உங்களுக்காக கொடுக்க நான் ரெடியாக இருக்கேன். Thank you.